திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதியில் நேற்று கைப்பற்றிய ஒரு கோடி பணம் வருமான வரித்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் வாகன உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் பேட்டி. திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான பிரதீப்குமார் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறுகையில்.
திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் வாக்களிக்கிறத வந்து உறுதி செய்யும் விதமாக திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முழுக்க வந்து ஸ்வீப் ஆக்டிவிட்டீஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மாணவர்களிடையே வந்து மாணவர்களை ஒன்று திரட்டி அதற்குண்டான ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராம் வந்து பல இடங்கள்ல வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இன்றைக்கு தினம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம காவிரி கரையில் வந்துட்டு ஒரு சாண்ட் ஆர்ட் எம்ஏஎம் இன்ஜினியரிங் காலேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு சாண்ட் ஆர்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாளும் வந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முழுக்க வந்து அந்தந்த துறை அலுவலர்களால் வந்து நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. திருச்சி மாவட்ட மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அனைவரும் வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நிச்சயமாக வாக்குச்சாவடிகளுக்கு சென்று வாக்களிக்க வேண்டும். அத்தனை அலுவலர்களும் வந்து இதற்காக முழு முயற்சியோடு முழு முயற்சி எடுத்து வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நூறு சதவீதம் எட்ட வேண்டும் என்றால் நிச்சயமாக அனைவருடைய ஒத்துழைப்பு வேண்டும். உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நிச்சயமாக நூறு சதவீதம் எய்த முடியாது. திருச்சி மாவட்ட மக்கள் நிச்சயமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டு.